வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா கோழிக்கறி தான் பார்க்க போகிறீங்க. கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு போட போகிறோம். நாங்கள் இந்த சி சிக்கன் குழம்புக்கு வந்து சோம்பு மட்டும்தான் போடுவோம். பட்டை, லவங்கம், கராம்பு அதெல்லாம் நம்ம தனியாக மிளகாத்தூள் மிளகாயை போட்டுலாம் வறுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் உறவுகளே. இப்போ பாருங்கள், பெருஞ்சீரகம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வருது. இப்போது நம்ம வெங்காயத்தை போடுறோம் பாருங்கள். நான் என்னோடய வீடியோஸ்லாம் நான் சொல்லிடுவேன் பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து எவ்வளோத்துக்கு நல்லா பொன்னிறமாக வதங்குதோ அப்போ தான் நமக்கு வந்து கறி குழம்பு டேஸ்ட்டாக கிடைக்கும். அது பாருங்கள், வெங்காயம் கூட கருவேப்பிலை, பச்சை மிளகா போடுறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து இந்த ரம்பையில் வந்து அடுத்தது போட போகிறோம். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கட் பண்ணி போடக்கூடாது. ரம்பையிலே வந்து எப்பயுமே நம்ம பிச்சு தான் போடணும். அப்போ தான் அந்த வாசனை வரும். இந்த ரம்பையில் போட்டாலே நமக்கு அந்த பட்டை கரம்போட வாசனையெல்லாம் வரும். இருந்தாலும் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இருக்கும் ரவை. பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்குது. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போது இந்த வெங்காயம் நம்ம வதங்கட்டும். நம்ம வந்து தக்காளி பழத்தை கட் பண்ணுவோம். எப்போவுமே நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமில் நம்ம தக்காளி பழம் கட் பண்ணுற வேலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற வேலை, அந்த வேலையை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோம். நான் சொன்னால நம்ம வெங்காயம் வதங்குற டைமில் வந்து இந்த வெங்காயத்தை நம்ம தக்காளி பழம் கட் பண்ணலாம் வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. வாங்க நம்ம வெங்காயத்தை வந்து மறுபடியும் வந்து கிளறி விடுவோம். பாருங்கள், அந்த ரம்ப இலையோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாகவே ஒரு தெருவுக்கே அந்த வாசனை வரும். உங்களுக்கு ரம்ப இலை எங்கேயாச்சும் கிடச்சிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் அந்த சிலோன்காரர் இருக்கிற ஏரியாவில் வந்து ரம்ப இலை இல்லாமலே இருக்காது. மோஸ்ட்லி இப்போ இந்தியாக்காரர் கூட இந்த ரம்ப இலையோட டேஸ்ட்டு தெரிஞ்சு அவங்களுமே நல்லா இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரம்ப இலை வந்து சாப்பிட முடியாது. இதில் போட்டு நம்ம வாசனை இதை எடுக்க முடியும் ஒழிய நம்ம ரொம்ப கருவேப்பிலை சாப்பிட்ற மாதிரி ரம்பையில் வந்து சாப்பிட முடியாது. உறவுகளே நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வந்து நல்லா வந்து நல்லா பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக வதக்கினேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கிரேவி வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். இப்போ அடுத்தது வந்து நான் தக்காளி பழம் போட போகிறேன். இப்போ இந்த தக்காளி பழம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு போடுவேன்.
கொஞ்சம் போதும். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்காக தான். சரிங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எந்த இதுவுமே நம்ம ரொம்ப லவ் பண்ணி பண்ணினா அதோட சுவையும் மனமும் ரொம்பவே அருமையாக வரும். பாருங்கள், ரசித்து பண்ணுங்க எது வேண்டாலும். பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வதங்கி வந்துருக்கு. பார்த்தீங்களாலே தெரியும். இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை வந்து போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அதை மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு அரைச்சிட்டாங்க, அதனால தான் அப்படி இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா தாராளமாக போட்டுக்கலாம் ஒரு. இப்போ நம்ம நல்லா வெந்து இது பச்சை வாசனை போட்டோம். இங்கே பாருங்க, அடுத்தது வந்து நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை தான் நம்ம இப்போது அடுத்தது போடணும். பார்த்தீங்களா, நல்லா வதங்கி வருது. சரிங்களா? இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து சிக்கனை வந்து உள்ளே போட போகிறேன். நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து உள்ளே போடுவோம். நல்லா சிக்கன் இந்த இதெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி விடுங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் கீழே இறங்கும். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இதை பார்த்தீங்களா, எவ்வளோ தண்ணியே விடையில ம் தண்ணியே விடையில பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இது இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து தேவையான அளவு மசாலா போட போகிறோம். நம்ம சிக்கனை போட்ட உடனே நம்ம அதை போட்டோம்னு சொன்னால் அது இதாகிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறோம்.
மூணு ஸ்பூன் போடுறேன். இதில் தான் அந்த பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம். இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட்டும் போட்டேன். இப்போது கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் போட்டேன். அடுத்தது நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு வட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாலா சீரட். ஓகே ரோவில் இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி விடுவோம். ஓகே ஓகே ரோவில் இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எப்படி சூப்பராக கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா சிக்கன் குழம்பு. பா பார்க்கும்போதே எச்சி ஊறுது, வாசனை மொட்டை மாடி வரைக்கும் வருது உறவுகளை பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றட்டும், அப்போ தான் நமக்கு இதாகும். மறுபடியும் நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் காட்டுறேன். தண்ணியெல்லாம் வற்றி உண்மையாகவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பா அப்படியே அடிப்பிடிச்சிற மாதிரி அடியில் போய் ஒட்டிக்க எனக்கு பாருங்கள். வெயிலுக்கும் அதுக்கும் கரண்ட் வர இல்லையா, அப்படி இருக்குது இல்லைங்களா. எவ்வளோ சூப்பரான அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு எப்படி மிதந்து வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பொல பொலன்னு கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். கறிக்குழம்பு வாசம் அது மணமணக்கும் வேசம். இந்த உண்மையாகவே நான் பாட்டுக்காக சொல்லலை, கறி குழம்பு அவ்வளோ மணக்குது. மொட்டை மாடியில் துணி காய வைக்க போனோன்னா அங்கே வரைக்கும் ஸ்மெல்லு வருது. உண்மையாக ஊர் தெருவுக்கே வர அந்த அது இதோட சீக்ரெட் வந்து அந்த ரம்பையில் தான். எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி போடுங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸில் ஏதாச்சும் உங்களுக்கு தவறுகளோ இதில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும். நன்றி. நாங்கள் நல்லா ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட போகிறோம். கறிக்குழம்பு வாசம் அது மணமணக்கும் தேசம்.